உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சொந்த பந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்க கூட இருந்து பலமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் இயேசு கிறிஸ்துடைய கரத்துக்குள் இருக்கிறபடினால் அவர் நம்மை அழகாக பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இந்த மழை காலங்களிலும் அநேக இடங்களில் மிகப்பெரிய அழிவுகளை நாம் அனுதினம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த சூழ்நிலையிலும் தகப்பன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய தேசத்தையும் தேவன் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் எப்படி சாத்தியமாகிறது? அவர் கரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் நீங்களும் நானும் திறப்பில் நின்று செபிக்கிற வேளையில அந்த செபமானது அந்த சூழ்நிலையை நமக்கு சாதகமாகவே அது மாற்றி கொடுக்கிறது. இன்றைக்கு என் அன்பு தெய்வ பிள்ளைகள், நீங்கள் யாவரும் கர்த்தருடைய கைகளில் அலங்கார கிரீடமாகவே இருக்கிறீங்க. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது: நீ கர்த்தருடைய கையில் அலங்காரம் கிரீடமாகவும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜா. நம்ம தேவ கரத்துல கிரீடமாகவும் இருக்கிறோம், ராஜாவுக்கு உண்டான ஸ்தானமாகவும் நம்மளை அவருடைய கரத்திலிருந்து உருவாக்குகிறார். நம்முடைய பேர் பெயர் எதுவுமே மற்றவர்களுக்கு தெரியாத ஒரு காலத்தில் கிறிஸ்து என்கின்ற அன்பின் பெயரை நாம் தரித்து கொண்டது நிமித்தமாக இன்றைக்கு அநேகருக்கு முன்பாக நாம் கிறிஸ்துவ பிள்ளைகள் என்கின்ற பெயரை கர்த்தர் பதிய செய்திருக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் எப்பொழுதும் அவருடைய கரத்துக்குள் இருக்கிறபடினால் எந்த தீங்கு வந்தாலும் அந்த தீங்கிலிருந்து தேவன் நம்மை விலக்கி பாதுகாக்கக்கூடிய நல்ல தகப்பனாக இருக்கிறார். ஒருவேளை தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி, அந்த சோதனைகளில் நான் விழுந்து விடாதபடி, அதை எதிர்கொண்டு நான் வெளியே வருவதற்காகவும் என் தகப்பனுடைய அன்பு கரம்தான் என்னை தாங்குகிறது.
உங்க வாழ்க்கையிலும் இந்த அருணாதர் இயேசு சுவாமி உங்களை அநேகருக்கு முன்பாக மகிமையுள்ள கிரீடமாக எடுத்து அவர் ஜொலிக்க செய்வார். செய்யக்கூடிய வேலை ஸ்தலங்களிலும், செய்யக்கூடிய உங்களுடைய ஊழிய பாதைகளிலும், உங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய குடும்ப பாதைகளிலும் தகப்பன் உங்களை ராஜாதி ராஜாவாகவும் ராஜ கிரீடமாகவும் உங்களை அவர் ஜொலிக்க பண்ணுவார். இதையெல்லாம் வரும், ஆனா யுத்தமும் நடக்கும், நிந்தைகளும் வரும், அவமானங்களும் வரும். ஆனா அதையெல்லாம் தாண்டி சகித்து நிற்கக்கூடியதுதான் இந்த ராஜாவுடைய மகிமையின் கிரீடம். அப்படிப்பட்ட அந்த மகிமையின் கிரீடத்திற்குள் நம்மை கொண்டு போய் சேர்ப்பதற்கு தான் தேவன் தம் கரத்துக்குள் அவர் மூடி நம்மை மறைத்து வைத்திருக்கிறார். தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறார். என் அன்பு மகளே, இன்றைக்கு நீ கைவிடப்பட்ட நிலைமையில் காணப்படுகிறாய். இன்றைக்கு பலர் நீ கைவிடப்பட்டாய், இனிமேட்டு உனக்கு எதுவுமே நடக்காது என்று பலர் சொன்னதை கேட்டு நீ மனம் சோர்வடைந்திருக்கிறாயா? உன்னை மீட்கக்கூடிய தெய்வ கரம் இருக்கிறது. நீ அவருடைய கரத்துக்குள்ளதான் இருக்கிறாய். அவருடைய சித்தம் இல்லாமல் ஒரு காரியமும் நிச்சயமாக இந்த பூமியிலையும் உன் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் நடக்காது. அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அவர் எதை செய்தாலும் அது நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக தான் செய்வார். நான் சொல்லுகிறேன் அன்பு மகளே, உன்னுடைய எதிர்காலத்திற்காக தேவன் இதை அனுபவித்திருக்கிறார் என்று சொல்லி எண்ணி நீ அவரை நன்றாக சோத்திரம் பண்ணிப்பார். அதே இடத்துல அதே சூழ்நிலையில தேவன் மீண்டும் இதை காட்டிலும் வெட்கப்பட்டதை ஒரு மடங்காக இருக்கலாம், ஆனா தேவன் கொடுக்கும் போது ஆயிரம் மடங்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை உன் நிமித்தமாக அநேகர் காணும்படியாக உன் தகப்பன் உனக்காக அவர் செய்து முடிப்பார். ஏன்னா அவர் சொன்னதை செய்யக்கூடிய தேவன் ஒருபோது நம்மளை என்ன பண்ண மாட்டார், மறந்து விட மாட்டார், கைவிடவும் மாட்டார். நீங்கள் இப்ப யார் கையில இருக்கிறீங்க? கர்த்தருடைய கையில அலங்கார கிரீடமாக இருக்கிறீங்க. உங்களை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார், உங்களை பராமரித்துக் கொண்டிருக்கிறார், உங்களை பாதுகாக்கிறார். பயப்படாத சகோதரா, பயப்படாத சகோதரி, அவர் கரம் உன்னோடு கூட இருக்கிற வரைக்கும் தேவனுடைய பாதுகாப்புக்குள் நீ இருக்கிறபடினால் எல்லாவற்றிலும் இருந்து உன்னால் ஜெயிக்க முடியும். சாமி உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென், ஆமென்.